கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் வேதத்தில் பரிசுத்த ஆவியானவர் என்ற தலைப்பில் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை பரிசுத்த ஆவியானவரை குறித்து இந்த வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கிரமமாக பார்க்கவும் இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேதமானது ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். சொல்லப்போனால் அந்த இரண்டாவது வசனத்திலேயே அங்கு பரிசுத்த ஆவியானவரை குறித்து தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த முதலாவது வசனத்தில் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். இங்கு தேவ ஆவியானவருடைய பிரசன்னத்தையும் அவருடைய இருத்தலையும் குறித்து தெளிவாய் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவை பரிசுத்த ஆவியானவர் என்பவர் திரியேக தேவனில் ஒருவராக இருப்பவர் என்பதை குறித்து நாம் அநேக சமயங்களில் என்ன தவறிவிடுகிறோம். இந்த காரியத்தை குறித்த ஒரு தெளிவான விளங்குதலோடும் நிச்சயத்தோடும் இந்த மூவரையும் திரியேக தேவனில் மூவர் ஒருவர் மூவராக இருப்பதை குறித்த இந்த திரித்துவத்தை நாம் சரியான விதத்தில் விளங்கிக் கொள்வோமானால் வேதத்தின் அநேக காரியங்களை குறித்து நாம் சரியான புரிதலோடும் விளங்குதலோடும் நாம் அறிந்து கொள்ள அது உதவியாக இருக்கும். ஆகவே தேவ ஆவியானவர் இந்த இடத்தில் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது என்று சொல்லப்படுகிற பார்க்கிறோம். ஏன் தேவன் அங்கு உருவாக்கின பொழுது பூமியை எவ்விதமாக ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக சிருஷ்டித்தார் என்பதை குறித்து நமக்கு தெரியவில்லை. ஆனால் இங்கு நாம் பார்க்கிறோம், ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆகவே சிருஷ்டிப்பில் பரிசுத்த ஆவியானவர் இங்கு காணப்படுவதை குறித்து தெளிவாய் நமக்கு சொல்லப்படுகிறது. ஆகவே ஆரம்பத்திலிருந்து கடைசி முடிய வேதமானது இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து நமக்கு மிக தெளிவாய் சொல்லியிருக்கிறதை குறித்து வேதமானது நமக்கு உறுதிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆகவே தேவ ஆவியானவர் ஒருவேளை அந்த ஆரம்பத்தில் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்ததை சரிபடுத்தும்படியாக ஆவியானவர் அந்த இடத்தில் செயல்பட்டாரா என்பதை குறித்து நமக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆனால் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருந்தது, ஒன்றுமில்லாத நிலையில் இருந்தது. அது மாத்திரமல்ல, ஒரு வெறுமையான ஒரு நிலை, எம்டினஸ். தேவ ஆவியானவர் இங்கு ஜலத்தை நாம் பார்க்கிறோம். பொதுவாக நாம் அறிந்திருப்பது பூமியிலும் கூட ஏறக்குறைய 2/3 பங்கு ஜலம் இருப்பதை குறித்து அறிந்திருக்கிறோம். ஆகவே தேவன் உருவாக்கின பொழுதே ஜலத்தோடு கூட பூமியை உருவாக்கினதை குறித்து நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பல கிரகங்களை போய் பார்க்கும்படியாக விஞ்ஞானிகள் முயற்சிக்கிறார்கள். அங்கே தண்ணீர் இருக்கிறதா, தண்ணீர் இருக்கிறதா, இது அவருடைய முக்கியமான ஒரு நோக்கத்தோடு கூட அவர்கள் பலவிதமான ஆராய்ச்சிகள் செய்கிறதை குறித்து பார்க்கிறோம். ஆனால் பூமியில் ஆண்டவர் இந்த பூமியை உருவாக்கும் பொழுதே இங்கே தண்ணீரை, ஜலத்தை அவர் இந்த இடத்தில் வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். இதனுடைய முக்கியத்துவத்தை குறித்து நாம் விஞ்ஞான ரீதியாக பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக நேர்த்தியாக தேவன் இந்த பூமியை ஜலத்தோடு சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை குறித்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அந்த பகுதியை நான் இப்பொழுது போக முடியாக விரும்பவில்லை. ஆகவே இந்த இடத்தில் முதலாவது வசனத்தில் நாம் ஆதியிலே தேவன் என்று பார்க்கிறோம். இரண்டாவது வசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் இருப்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அதே விதமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் சிருஷ்டிப்பில் இருப்பதை குறித்து நாம் தேவனுடைய வசனத்தில் மற்ற இடங்களில் அதை குறித்து நாம் வாசிக்கிறோம். சொல்லப்போனால் இப்போ நம்ம கொலோசியர் நிருபத்தில் பார்க்கும் பொழுது 1வது அதிகாரம் 15 வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும், இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிறது, சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் எல்லாவற்றுக்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. ஆகவே திரியேக தேவனை நாம் இந்த சிருஷ்டிப்பின் ஆரம்பத்திலே இருந்து தொடர்ந்து நாம் பார்க்கிறோம். இந்த ரட்சிப்பின் திட்டத்தை உலகம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே திரியேக தேவனானவர் திட்டமிட்டிருப்பதை குறித்து நாம் வேதத்தின் பல பகுதிகளை வாசிக்கும் பொழுது நமக்கு தெரிகிறது.
அதாவது பிதாவானவர் திட்டமிட்டார். உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே அவர் நம்மை தெரிந்து கொண்டார் என்பதை குறித்த சத்தியத்தை நாம் வாசிக்கிறோம். பிதாவானவர் திட்டமிட்டார். குமாரனானவர் அந்த திட்டத்தை நிறைவேற்றும்படியாக, ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றும்படியாக இந்த பூமியில் வந்து அவர் அதை நிறைவேற்றினார். பரிசுத்த ஆவியானவர் அந்த இயேசு கிறிஸ்து செய்து முடித்த அந்த ரட்சிப்பின் காரியத்தை மனிதர்களில் பலிதமாக்குகிறார், அப்ளை செய்கிறார். ஆகவே இந்த திரியேக தேவனாகிய மூவரும் சேர்ந்து இந்த ரட்சிப்பை அவ்வளவு அழகாக நேர்த்தியாக தொடர்ந்து என்றும் செய்து வருகிறார்கள். அவை குமாரனையும் பிதாவை மாத்திரம் அறிந்திருந்தது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவரை நாம் தெளிவாக அறிந்திருப்பது மிக அவசியம். பரிசுத்த ஆவியானவர் இந்த சிருஷ்டிப்பில் பார்க்கும்படியான காரியத்திலே வெகு தெளிவாக அந்த ஆதியாகமம் முதல் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. குமாரனானவர் அங்கு இருந்ததை குறித்து இங்கு சொல்லப்படுகிறது. சொல்லப்போனால் யோவான் 1:1 அதிகாரம் 1 வசனத்திலிருந்து 3ஆம் வசனம் வரைக்கும் கூட ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. ஆகவே சிருஷ்டிப்பில் திருத்துவ தேவனை நாம் பார்க்கிறோம். அம்மையாலே பரிசுத்த ஆவியானவர், பிதா, குமாரன், பரிசுத்த மூவரும் சமம். அவருடைய குணங்களில் அங்கு ஒரே விதமான குணங்களை கொண்டவர். அவர்கள் செயல்பாடுகளில் இங்கு இந்த வித்தியாசத்தை பார்க்கிறோம். பிதாவானவர் திட்டமிட்டார், குமாரனானவர் திட்டத்தை நிறைவேற்றினார், பரிசுத்த ஆவியானவர் அந்த ரட்சிப்பின் திட்டத்தை மனிதர்களில் செயல்படுத்துகிறார். என்ன ஒரு அருமையான அழகான அமைப்பை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் இந்த திருத்துவ தேவனை ஒரு நாளும் பிரிக்க முடியாது. இந்த திருத்துவ தேவனின் செயல்பாடை, பிதாவானவர், குமாரனானவர், பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடை தெளிவாக நாம் அறிந்து கொள்ளாமல் இந்த வேதத்தினுடைய முழுமையையும் அதனுடைய அந்த தேவன் எவ்விதமாக திரியேக தேவனாக செயல்பட்டிருக்கிறார், செயல்படுகிறார் என்பதை குறித்த விளக்கத்தை நாம் சரியாய் விளங்கிக் கொள்ளவும் முடியாது, தெளிவுபடுத்த முடியாது.
ஆகவே பரிசுத்த ஆவியானவர் என்பவர் இவ்வளவாக உன்னதமான முறையில் இங்கு ஆரம்பத்திலேயே தன்னை வெளிப்படுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆகவே இந்த தேவ பிதாவை குறித்தும் இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொள்ளும்படியாக நம்மில் காணப்படுகிற அதே விளங்குதலும் ஆர்வமும் பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் அறிந்து கொள்வதிலும் இருப்பது மிக அவசியம். ஒருவேளை பிதாவை குறித்து குமாரனை குறித்து நாம் அறிந்து கொள்ளுதல் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் அறிந்து கொள்ளுவதில் குறைவு இருக்குமானால் எந்த காரியத்தில் இந்த சத்தியத்தின் விளங்குதலில் நாம் குறைவுள்ளவர்களாக காணப்படுவோம். அவருடைய முழுமையை குறித்து நாம் எண்ணி பார்க்கும் பொழுது அதிலே ஒரு குறைவு உண்டு. ஆகவே பரிசுத்த ஆவியானவரை குறித்து தொடர்ந்து வேதத்தில் எல்லா இடத்துல முழுமையாக ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். நிச்சயமாக தேவன் இந்த வசனங்களின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக உங்களோடு இடைப்படுவார் என்று கேட்டால், இன்றைக்கு நாம் பரிசுத்த ஆவியானவர் கூட தொடர்பு கொண்டு வாழுகிற ஒரு வாழ்க்கையை கொண்டவர்களாக வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். இது மிக முக்கியமானது. பிதாவானவர் திட்டமிட்டார், குமாரனை கீழ்ப்படிந்து வந்து நிறைவேற்றி, இப்பொழுது குமாரனும் பிதாவானவரும் பரிசுத்த அங்கே பரலோகத்தில் இருக்கிறார்கள். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் பெந்தகோஸ்தே நாளில இந்த உலகத்தில் வந்து நிலையாய் தங்கி தாபரித்து தொடர்ந்து செயல்படுகிறவராக இருக்கிறார். அவை பரிசுத்த ஆவியானுடைய செயலை குறித்து சிந்திக்கும் பொழுது, இந்த பெந்தகோஸ்தே நாளுக்கு முந்தைய தினம், முந்தைய விதத்தில் பரிசுத்த ஆவியானவர் எவ்விதமாக பரலோகத்தில் இருந்து செயல்பட்டார் என்பதை குறித்தும், அங்கு அந்த பெந்தகோஸ்தே நாளுக்கு பின்பாக அவர் எவ்விதமாக இந்த பூலோகத்தில் செயல்பட்டு வருகிறார் என்பதை குறித்தும் நாம் தெளிவாக அறிந்திருப்பது மிக அவசியம். அவரோடு ஐக்கியப்பட்ட ஒரு உறவின் வாழ்க்கை என்பது நமக்கு மிக மிக முக்கியம். அது மிக அவசியம். சொல்லப்போனால் பிதாவானவர் குமாரனானவர் பரலோகத்தில் இருக்கிறார்கள். அது தூரம் ஒரு பிரச்சனை அல்ல. ஆனாலும் கூட நம்மோடு கூட இருக்கிறவர் நம்மை வழிநடத்தும்படியாக இருக்கிற அவரை குறித்து நாம் எந்த விதத்தில் அறிந்து அவரோடு உறவு கொண்ட ஒரு வாழ்க்கையில நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகவே இந்த காரியமானது நம்முடைய வாழ்க்கையில அவசியம். அது மாத்திரம் அல்ல, நாம் ஊழியம் செய்யும் பொழுதோ அல்லது நம்முடைய ஆவிக்குரிய தனிப்பட்ட வாழ்க்கையிலோ வெற்றியாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவரை குறித்த சத்தியத்தின் தெளிவு மிக மிக அவசியம். நாம் ஊழியம் செய்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் ஒருவரும் கிறிஸ்துவை அறிக்கை பண்ண மாட்டார்கள், ஒருவரும் உயிர்மீழ்ச்சி அடைய மாட்டார்கள், ஒருவரும் தங்களுடைய ஆத்துமாவில மறுபிறப்படைய மாட்டார்கள். பரிசுத்த ஆவியானவருடைய அந்த பரத்தின் ஒத்தாசை நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில் மிக அவசியம். நாம் பலனடைந்து சாட்சிகளாய் வாழ்வதற்குரிய அந்த பலத்தை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஊழியங்களில் பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து நாம் செயல்படும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. Is a helper. அவர் நம்மை ஆற்றுகிறவர், தேற்றுகிறவர். ஆகவே அவருடைய அந்த தொடர்போடும் அவருடைய உறவோடும் நம்முடைய வாழ்க்கையில பணி செய்யும்படியாக நாம் எதிர்பார்க்கப்படுகிறோம். அந்த எதிர்பார்க்குதலில் ஆவியானவரை குறித்த அந்த சத்தியத்தை நாம் சரியாய் தெளிவாய் விளங்காமல் இருக்கும் பொழுது அதில் நாம் குறைவுபடுகிறோம். நம்முடைய ஊழியத்தில் குறைவாக அது இருக்கிறது. தேவ ஆவியானவர் அன்றி யார் ஆத்மா உயிர்ப்பிக்கப்பட முடியும்? அவருடைய வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் எடுத்து கையாளாமல் யார் இந்த சத்தியத்தை விளங்கிக் கொள்ள முடியும்? அதனாலே நாம் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து வாழும்படியாக எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் அறிந்து அவரோடு உடன்பட்டு இணைந்து வாழுகிற ஒரு வாழ்க்கையானது நமக்கு அதிமுக்கியமானது. அதே சமயத்தில் அவர் நம்மோடு கூட இருக்கிறவர். அநேக வேளைகளில் அவரை நாம் துக்கப்படுத்தி விடுகிறோம், விசனப்படுத்தி விடுகிறோம். நம்முடைய வார்த்தைகள், பேச்சுக்கள், தீர்மான எண்ணங்களில் அதை குறித்து நாம் அதிகமாக சிந்திப்பது அவசியம். அவரை விசனப்படுத்தி வேதனைப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சத்தியத்துக்கு புறமான காரியங்களை நாம் கொண்டிருப்போம். ஆனால் நிச்சயமாக அவரோடு கூட நாம் நம்முடைய உறவில் பாதிப்பு ஏற்படுத்தப்படுகிறது. அப்பொழுது நாம் எவ்விதமாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெற்றியாய் வாழ முடியும்? நம்முடைய ஊழியங்களில் எப்படி பரிசுத்த ஆவியானவர் செயல்படுகிறதை பார்க்க முடியும்? ஆகவே இது மிக மிக அவசியம். என்னுடைய வாழ்க்கையில் அவரை நான் துக்கப்படுத்தாமல் நான் பார்த்து கொள்கிறேனா? என்னுடைய பேச்சிலும் சரி, என்னுடைய சிந்தையிலும் சரி, இரண்டு விதமான நாம் செய்ய வேண்டிய ஆவிக்குரிய கடமைகளை செய்ய தவறும் பொழுதும் அவரை துக்கப்படுத்துகிறோம். We fail in our duties. செய்யத்தகாதவைகளை செய்யும் பொழுதும் நாம் அவரை துக்கப்படுத்துகிறோம். இந்த இரண்டும் மிக முக்கியமானது. அவை பரிசுத்த ஆவியானவரை குறித்து தொடர்ந்து நாம் வேதத்தில் எல்லா இடத்திலும் இருக்கிற அந்த சத்தியத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஆவியானவர் உங்களோடு பேசுவார் என்று விசுவாசிக்கிறேன். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவரை குறித்த தெளிவும் அவரோடு இணைந்து வாழுகிற ஒரு ஐக்கியத்தையும் கொண்ட ஒரு வாழ்க்கையை குறித்து நீங்கள் முக்கியப்படுத்தி அதை பிரதானமாக தேடுவீர்கள் என்பதை குறித்தும், ஒருவேளை தேடுவீர்களானால் தேடிக்கொண்டிருக்கிற வாழ்க்கை உங்களுக்கு இருக்குமானால் சந்தோஷம், இல்லை என்றால் அதை குறித்த காரியத்தில் நாம் தெளிவோடு ஆண்டவரோடு கூட நாம் நடக்கும்படியான காரியத்தில் செயல்படும் என்று கேட்டால், பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் வெற்றியாய் வாழ முடியாது. ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் இவர்களோ என்று சொல்வதை பார்க்கிறோம். மாம்சத்தின் கிரியைகளை ஆவியினால் அழித்தால் பிழைப்பீர்கள். பரிசுத்த ஆவியானுடைய பங்கு நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, ஊழியத்திலும் சரி, மிக மிக முக்கியமானது. தொடர்ந்து கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.